Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா செட்டிநாட்டோட ஒரு பாரம்பரியமான ரெசிபி. karuppu kavuni arisi யை வச்சு நம்ம இதை பண்ண போகிறோம். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா செட்டிநாட்டில் எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் அவங்களோட விருந்தில் இந்த ஸ்வீட்டை வந்து பரிமாறுவாங்க. அப்படி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் karuppu kavuni arisi வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். karuppu kavuni arisi உங்களுக்கு பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். அதோட பேருக்கு ஏற்ற மாதிரி நல்லா வந்து கருப்பாக இருக்கும். நம்ம நார்மலாக டெய்லி யூஸ் பண்ணுற ஒயிட் ரைஸை காட்டிலும் இதில் வந்து நிறைய சத்துக்கள், நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்மளுடைய ராஜாக்கள் வந்து பயன்படுத்தின அரிசின்னு சொல்லுவாங்க இதை. இதில் வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள், அப்புறமா அதிகப்படியான புரோட்டீன், ஃபைபர், அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே அடங்கியிருக்கு. அதனால் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே இதை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வரலாம். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த அரிசி உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். நீங்கள் வந்து ரெகுலராக இதை எடுத்துகிட்டு வரும்போது நல்ல ஒரு வெயிட் லாஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த அரிசியை நம்ம நார்மலாக ஊற வைக்கிற மாதிரி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் ஊற வச்சா பத்தாது. இது வந்து ஒரு எட்டு மணி நேரம் நம்ம வந்து ஊற விடணும். நான் பார்த்தீங்கன்னா ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம ஒரு குக்கரில் மாற்றிடலாம். இப்போ இது கூட நம்ம அரிசி ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியையே நம்ம வந்து அளந்து ஊற்றிக்கணும். நம்ம அரிசி அளந்த அதே கப்பில் அளந்து ஊற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஊற வச்ச தண்ணி எனக்கு கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு வருது. இப்போ அது போக நான் எக்ஸ்ட்ரா மூணு கப் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். மொத்தம் நாலு கப் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். கூடவே சும்மா கொஞ்சமாக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடி விசில் போட்டு நல்லா வந்து ஒரு எட்டு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் கம்ப்ளீட்டாக அடங்கிருச்சு. இப்போ நான் குக்கரை ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா வந்து அரிசி வெந்துருச்சு. அது வெந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு கொழகொழப்பு தன்மையோடு இருக்கும். நல்ல ஒரு அழகான ஒரு பர்பிள் கலரில் வந்து மாறி இருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இது கூட இனிப்புக்காக நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி எது வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இனிப்பு வந்து உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கிண்டி விட ஆரம்பிங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ எனக்கு வந்து அரிசி நல்லா வந்து வெந்திருக்கிறதுனால நான் வந்து மசிச்சு விடலை. நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்மாஷர் வச்சுட்டோ இல்லை மத்து வச்சோ இதை வந்து மசிச்சுக்கலாம்.
இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா இன்னுமே அதோட கன்சிஸ்டன்சி நல்லா கொஞ்சம் திக்காகி வரும். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் வந்து திக்காகி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். வேணும்னா நீங்கள் வந்து வாசனைக்கு உங்களுக்கு ஏலக்காய் பிடிக்கும்னா ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய் கூட நீங்கள் வந்து தட்டி சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் போட்டால் பிடிக்காது. எனக்கு அந்த ஒரிஜினலாக அந்த கவுனி அரிசியோட ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து ஏலக்காய் சேர்க்கலை. நீங்கள் வேணால் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு திக்கான பாயசம் கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆற ஆற இன்னுமே இதோட கன்சிஸ்டன்சி இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு திக்காக ஹல்வா பதத்துக்கு மாறி வரும். அவ்வளோதான், ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த சம்மர் டைமில் குழந்தைங்க வீட்டில் வந்து உங்கள்கிட்ட ஸ்வீட்டோ இல்லை ஸ்நாக்ஸோ செஞ்சு கொடுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு கொடுத்து இதோட பெனிஃபிட்ஸையும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.